என்ன பண்ணிக்கிறாங்க? வெங்காயம் கட் பண்ணிக்கிறாங்க.
கண்ணில் தண்ணி வரும்போதே தெரிஞ்சுக்கணும் நான் ஏதோ பயங்கரமாக வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு.
பயங்கரமாக இல்லை, வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன், அதில் கண்ணுக்கு தண்ணி வருது. இதில் பயங்கரமாக வேலை செய்கிற நீ.
ஆமாம், வெங்காய வெங்காயத்தோடு அழ வைக்கிறது வேறு யாருமே கிடையாதுல்ல.
ம்
வெங்காயம் கட் பண்ணின்னுக்கிறேன்.
அது ஒரு பயங்கரமான வேலை உனக்கு.
ஆமாம் பாரு, நல்லா மேக்கப் போட்டோம் அந்த வீடியோக்கு.
ம்
வெங்காயம் கட் பண்ணுறதுக்குள்ளே கண்ணில் தண்ணி வருது, தொடச்சா அந்த மேக்கப்பெல்லாம் போயிடும்.
நம்மளுக்கு இருக்கிற மேக்கப் போதும்.
உங்களுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். புளிக்குழம்புல vendakkai gravy செஞ்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு ரசம் செய்ய போகிறேன். அதுக்கு தான் நான் வெங்காயம் கட் பண்ணினுக்கிறேன் பொடியை.
சரி, எனக்கு வெண்டைக்காய் கிரேவியும் ரசமும் ரைட் ஓகே.
ம் எங்களுக்கும் அதே தான்.
உங்களுக்கு என்ன செய்ய போகிற?
வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் வந்து வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கரண்ட் இல்லை, அதனால் ஒரே ஒரு லைட்னால கொஞ்சம் வெளிச்சம் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்குது.
இல்லை, நல்லா தான் இருக்குது. இதில் ரெண்டு லைட் போட்டு பண்ணுறத விட இதுலேயே நல்லா இருக்குது.
அப்படியா? அப்படியா?
ம்
இப்போ நான் வந்து இந்த வெண்டைக்காய் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் வந்து நல்ல பெரிய ஸ்பூனில் நாலு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். நாலு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், தனியாத்தூள் வந்து முக்கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள்ன்றதுனால கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் வந்து முக்கால் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது எப்படி வெண்டைக்காய் ஊற வச்சு காலை எடுத்து போடுறதா எண்ணெயில்? ஒன்றும் புரியலையே.
புரியலையா? புளி ஊற்றி தானே செய்வேன் வெண்டைக்காய், தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வேன்.
ஆ
இந்த மாதிரி வேறு வேறு விதமாக செய்வேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம தக்காளியெல்லாம் சேர்க்காம புளிப்புக்கு தான் வெறும் தயிர். அதுக்கு தான் வெங்காயமும் வந்து நல்லா பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தாளிக்கும் போது அப்புறம் எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து தூள் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம இதை சேர்த்துட்டு வதக்கும் போது வெண்டைக்காய் வந்து அந்த நார் நாராக வரும் இல்லையா, அது வந்து இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த பிசு பிசு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும் வெண்டைக்காய்.
அதான் அந்த வழவழப்பு இருக்காது.
ஆ ஆமாம், வழவழப்புன்றது பிசு பிசு பண்ணின்னுக்கிறேன் நான்.
ம் ம்
வ வழவழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மஞ்சளும் உப்பு போட்டு வதக்கும் போது வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் வந்து வதக்கி எடுத்துட்டோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சீரகம், கடுகு. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பூண்டெல்லாம் கிடையாதா இதுக்கு?
பூண்டெல்லாம் வேணாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ஓரளவு கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்து தயிர் வந்து நல்லா கலக்கி வச்சுருக்கிறோம், கட்டி இல்லாமல். இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். கடைசியில் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். மசாலா வந்து நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன் இந்த பக்கம் போயிட்டுங்க வீடியோ எடுக்க? இந்த பக்கம் பளிச்சுன்னு தெரியுதா?
அந்த ஒரு லைட் தான் இருக்குதுல்ல, அந்த லைட்டு வெளிச்சம் நல்லா தெரியணும் இருக்கா? இந்த பக்கம் வந்துக்கிறேன்.
இது டியூப் லைட் இங்கே இருக்கிறதுனால மூஞ்சி கடிக்குது இல்லை, அதனால் இங்கே வந்து பளிச்சுன்னு தெரியும். நான் இப்படி திரும்பி நின்னுங்கன்னா வெளிச்சம் மறைச்சிக்குது, இருட்டில் வந்து கருப்பாக தான் தெரியுவேன்.
ஆ, அதுதான் பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் பார்த்தேன்.
இல்லையா? ஆ, அதுதான் கரெக்டு. இப்போ வெள்ளையாக இருக்குண்ணா?
இல்லையா?
ம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு போட்டிருக்கேன்.
சும்மா கொஞ்சோண்டு தான் போட்டேன். இப்போ குழம்புக்கு வேணும்ல. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிட்டு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது மசாலா வந்து சூப்பராக இப்போவே நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம்.
வதக்கி வச்ச வெண்டைக்காய்.
ஆமாம், எண்ணெயில் வதக்கி வச்ச வெண்டைக்காய்
இது தண்ணியில் ஊற்றுறது இல்லையா?
ஊற்றணும். தண்ணி ஊற்றாமல் அது எப்படி கிரேவி ஆகும்?
ஓ, கிரேவி ஒருவேளை இது மாதிரி பொரியல் மாதிரி இருக்குல்ல பார்க்கறதுக்கு இப்போ, அதனால கேட்டேன்.
பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கிண்ணத்தில் வந்து மசாலா அரைச்சோம் இல்லையா, மசாலா வந்து கலந்து வச்சு இல்லையா, வாய்க்கு உதறுது.
போதும். மசாலா கலந்து வச்சல, அதுலேயே தண்ணியை ஊற்றி அதை கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு போகிற அதில்.
ஆ, அந்த கிண்ணம் ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம், அதான் எடுத்து கொடுக்க நான் இருக்கேன் நான் பக்கத்தில்.
ம், சரி சரி, சந்தோஷம்.
கிரேவி பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தக்காளிக்கு பதில் தயிர் ஊற்றிருக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டா நல்லா கொதித்து சூப்பராக கெட்டியாக கிரேவி பதத்துக்கு வந்துடும்.
ம் ம் அதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணி. ஆமாம், பாருங்கள், Vendakkai gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க இப்போ?
நான் பசஞ்சே சாப்பிடுவேன். கிரேவி அப்படி இருக்குது பார்க்கறதுக்கு.
பிசைஞ்சு நல்லா இருக்குல்ல. இப்போ நம்ம அடுத்தது ரசம் செஞ்சுக்கலாம். ஒரு சிம்பிளான ரசம் தான் செய்ய போகிறோம். ரசத்துக்கு வந்து நான் துவரம் பருப்பு வந்து நல்லா ம் பருப்பு ரசம்லாம் வெறும் தண்ணி மட்டும் தான் தேவை நமக்கு.
பருப்பு ரசமா? பருப்பு ரசமா?
அதனால தான் சும்மா கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூன் பருப்பு தான் போட்டேன். ரேஷன் பருப்பு.
ஓ, ஓகே.
பருப்பு வேக வச்சுட்டேன். இப்போ ரசம் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம்.
ரசம் கரைச்சி வச்சுக்க போறியா?
ஆமாம், நான் ரசத்துக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி ஊற வச்சுக்கிட்டேன். இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த புளியை பாருங்களேன், கொஞ்சம் புளி தானே எடுத்தேன். ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து புளியங்கொட்டை இருக்குது.
இதுதான் ரெண்டு.
இதுவே ஓ இந்த கொஞ்சத்துக்கே இவ்வளோன்னா வாங்கின்னு வந்தால் ஒரு கிலோ புளியில் எவ்வளோ கொட்டை இருக்கும்.
அது நிறையா இருக்கும். ஒரு சில புளி சரியில்லை.
அப்போ நமக்கு எவ்வளோ லாஸ் பற்றியா? புளி ரொம்ப ஈரம், அதே மாதிரி எவ்வளோ நஷ்டம் பாரு நமக்கு. அதுக்கு தான் புளி சீசனில் வந்து புளி வாங்கிட்டு வந்து நம்மளே நெருக்கி எடுத்துக்கணும். புளி நல்லா தண்ணி ஊற்றி புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா இதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை வந்து பிச்சு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இப்போ நாம் வந்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்க போகிறேன். மிளகு, சீரகம் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இது சின்ன சின்னதாக பூண்டு இருக்கிறதுனால ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துக்கிறேன். தோலோட இடிச்சிக்கலாம்.
ரொம்ப நைஸாக வந்து அரைக்க வேணாம் மிளகு சீரகம். இப்போ இடிச்சதை நம்ம இந்த ரசத்தில் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இது நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரசம் வந்து இந்த மாதிரி நல்லா சலசல நல்லா கொதிக்கணும். ரசம் கொதிக்கும் போது நம்ம பருப்பு வந்து வேக வச்சுருக்கிறோம் இல்லையா, நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு தண்ணி வந்து நல்லா மேலேருந்து ஊற்றுங்க, அந்த நுரையோடு வரணும். அப்போ தான் இந்த ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி நல்லா மேலே தூக்கி ஊற்றுங்க. இப்படி ஊற்றும் போது அந்த நுரை வரணும். இப்போ வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். அந்த பொங்கு வர அளவுக்கு நம்ம ரசம் எப்போயுமே மாமூலாக வந்து நுரை கட்டி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு கொதிக்கும் போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக தாளித்து ஊற்றிக்கணும். இந்த ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ தான் பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி லைட்டாக கொதி வரணும். நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சதுனால ரொம்ப கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு இறக்கி வச்சுட்டு இப்போ ரசத்தை தாளிச்சிக்கலாம். பாருங்கள், ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். நெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா இதில் தாளிப்புக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரசத்தில் வந்து ஊற்றிடலாம். நம்ம தாளித்து ஊற்றின உடனே மூடி வந்து மூடிடணும், ஒரு தட்டு போட்டு. அப்போ தான் ரசம் வந்து அப்படியே வாசனையாக நல்லாயிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணியே வச்சுட்டு அந்த ரசத்தோட மணம்லாம் போயிடும். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது ரசம் வந்து சூப்பராக நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ ரசம் எப்படி இருக்குது வாசனை அப்படியே நல்லாயிருக்கும்.
நல்லா நெய் மணக்குது.
இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப சிம்பிளாக.
இந்த நெய் ரசம் யாருக்கு நல்லா இருக்குமோ இல்லையோ, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு எடுத்தாலும் நெய் நெய்யும்பாரு வீடியோவில்.
அப்பா ஆமாம், சாம்பாருக்கு
எல்லாரும் கேட்பாங்க, என்ன வீடியோவில் எப்போ பாரு நெய் நெய்யுங்கிறாரு அவரு.
இல்லை சாம்பாருக்கு கீரை குழம்புக்கு எல்லாத்துக்கும் கேட்பாரு.
ஆமாம்,
இன்றைக்கி நான் ரசத்துலேயே நெய் தான் தாளிச்சுக்கிறாரு. அப்படியே சாப்பிட்டு ஒரு அருமையான ரசம், vendakkai gravy தொட்டுக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கே சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் போல் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டா.
பார்க்கும் போதே சொல்லிட்டாங்க அப்பா, நான் இதிலே பிசைஞ்சு சாப்பிடுவேன்னு.
ம்.
நல்லா சுட சுட சாதம், சூடான சாதத்துக்கே நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா சூட்டில் எப்பயுமே ரசம் ஊற்றி கரைக்கும் போது சாதம் வந்து நல்லா குழஞ்சிருக்கும், நல்லாயிருக்கும். சூடு ஆறிட்டா அப்படியே வேற வேறையாக இருக்கும் சாதம். இப்போ நாங்கள் போயிட்டு சூடாக பையனும் வந்துட்டா, பாதியில் தான் வந்து அவங்ககிட்டே எடுத்துனுங்கிறான். இப்போ போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் vendakkai gravy, வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு ரசம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.